பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி ஒன்றில் பதிமூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். தொக தொடர் நிகழ்வெண் பரவல் முறையில் திட்ட விளக்கம் கணக்கிட போகிறோம். ஐம்பது மாணவர்கள் நூறு மீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொண்ட கால அளவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றின் திட்ட விளக்கம் காண்க. எடுத்துக்கொண்ட நேரமானது வினாடிகளில் எட்டு புள்ளி ஐந்து டு ஒன்பது புள்ளி ஐந்தில் மாணவர்களின் எண்ணிக்கையானது ஆறுன்னும், ஒன்பது புள்ளி ஐந்து டு பத்து புள்ளி ஐந்துங்கிற இடைவெளியில் எட்டு மாணவர்களும், பத்து புள்ளி ஐந்து டு பதினொன்று புள்ளி ஐந்துங்கிற வினாடிகளில் பதினேழு மாணவர்களும், பதினொன்று புள்ளி ஐந்து டு பன்னிரெண்டு புள்ளி ஐந்துங்கிற இடைவெளியில் பத்து மாணவர்களும், பன்னிரெண்டு புள்ளி ஐந்து டு பதிமூணு புள்ளி ஐந்துங்கிற இடைவெளியில் ஒன்பது மாணவர்களும் கடக்கிறதா கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது தொடர் நிகழ்வெண் பரவல் முறையில் திட்ட விளக்கத்துக்கு உண்டான சூத்திரத்தை முதல்ல எழுதிடலாம். திட்ட விளக்கம் இந்த இடத்துல பிரிவு இடைவெளியானது நமக்கு தொடர்ச்சியாக இருக்குது. அதாவது எட்டு புள்ளி அஞ்சு டு ஒன்பது புள்ளி ஐந்தில் ஐந்தில் முடிகிறப்ப அடுத்து ஒன்பது புள்ளி அஞ்சு டு பத்து புள்ளி ஐந்து, பத்து புள்ளி ஐந்து டு பதினொன்று புள்ளி ஐந்துங்கிறது இடைவெளி தொடர்ச்சியாக இருக்குது. அப்போ அப்படியே எடுத்துக்கலாம். இடைவெளி தொடர்ச்சியாக இல்லை அப்படின்னா தொடர்ச்சியான இடைவெளியாக மாற்றிக்கிட்டு தான் கொடுப்போம். சி பெருக்கல் சி என்பது பிரிவு இடைவெளியின் அகலம். சி பெருக்கல் root of summation F I D I square by capital N minus summation F I D I by capital N whole square. சூத்திரம் எழுதிக்கிட்டோம். ஊக சராசரியின் மதிப்பு ஏவை பிரிவு இடைவெளியின் மைய மதிப்பு, அதாவது எக்ஸ்ஐ மதிப்பு எழுதிட்டு ஊக சராசரி என்னன்னு எடுத்துக்கலாம். ஊக சராசரி ஏ. அதே போல் சி என்பது இடைவெளியின் மதிப்பு, இடைவெளியின் அகலம் எட்டு புள்ளி அஞ்சு டு ஒன்பது புள்ளி ஐந்து எனும் பொழுது ரெண்டுக்கு உரிய வித்தியாசம் என்னென்னா ஒன்று. அப்போ சியின் மதிப்பானது ஒன்றுன்னு கொடுத்துக்கலாம். அட்டவணை கொடுக்கலாம். அட்டவணையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம் X I F I D I D I square F I D I D I F I D I ஸ்கொயரின் மதிப்புகளை எழுதிக்கலாம். அட்டவணையில் நேரம் எட்டு புள்ளி ஐந்து டு ஒன்பது புள்ளி ஐந்துங்கிற இடைவெளியில் எக்ஸ்ஐ என்பது மைய மதிப்பு, அதாவது நடுப்புள்ளி. எட்டு புள்ளி அஞ்சு டு ஒன்பது புள்ளி அஞ்சு நடுப்புள்ளி எனும் பொழுது ஒன்பது, ஒன்பது புள்ளி அஞ்சு டு பத்து புள்ளி ஐந்தின் மையப்புள்ளி பத்து, பத்து புள்ளி அஞ்சு டு பதினொன்று புள்ளி ஐந்தின் மைய மதிப்பானது பதினொன்று, பதினொன்று புள்ளி ஐந்து டு பன்னிரெண்டு புள்ளி ஐந்தின் மைய மதிப்பானது பதினொன்று பன்னிரெண்டு, அடுத்து பன்னிரெண்டு புள்ளி ஐந்து டு பதிமூன்று புள்ளி ஐந்தின் மைய மதிப்பானது பதிமூன்று. அந்தந்த மதிப்புகளுக்கு உண்டான நிகழ்தகவு மதிப்பு எஃப்ஐயை எடுத்து எழுதிக்கலாம். முதல் இடைவெளியில் ஆறு, அடுத்த இடைவெளியின் மதிப்பு எட்டு, அடுத்த இடைவெளியில் எஃப்ஐயின் மதிப்பு பதினேழு, பத்து, ஒன்பது.
எக்ஸ்ஐ மைனஸ் ஏ ஊக சராசரி ஏயின் மதிப்பா மொத்தம் ஐந்து எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, ஐந்து தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஐந்து தரவுகள் இருக்கிறதுனால நடுமதிப்பாக என்ன இருக்குன்னா பதினொன்று. அந்த பதினொன்று என்னும் என்ன ஊக சராசரி ஏயின் மதிப்பாக எழுதிக்கலாம். அப்புறம் டிஐ கணக்கிடுவதற்கு உண்டான நிபந்தனை X I minus A by C. ஏக்கு பதிலாக பதினொன்று, சிக்கு பதிலாக ஒன்று. ஒன்றால் வகுக்கிறப்ப அதே எண்கள் தான் வரும். அப்போ எக்ஸ்ஐ மைனஸ் பதினொன்றுன்னு மட்டும் நம்ம போட்டோம்னா போதும். எக்ஸ்ஐயின் மதிப்பு ஒன்பது மைனஸ் பதினொன்று பை ஒன்று, ஒன்பது மைனஸ் பதினொன்று மைனஸ் இரண்டு பை ஒன்று மைனஸ் இரண்டு. அடுத்த மதிப்பு பத்து மைனஸ் பதினொன்று பை ஒன்று, ஒன்று மைனஸ் பதினொன்று எனும் பொழுது மைனஸ் ஒன்று பை ஒன்று மைனஸ் ஒன்று. பதினொன்று மைனஸ் பதினொன்று பை ஒன்று மதிப்பு ஜீரோ. பன்னிரெண்டு மைனஸ் பதினொன்று பை ஒன்று மதிப்பு ஒன்று. பதிமூணு மைனஸ் பதினொன்று பை ஒன்று எனும் பொழுது மதிப்பு இரண்டு. டிஐ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டை வர்க்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் ரெண்டு பெருக்கல் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் நாலு, மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று, ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு. எஃப்ஐடிஐ கணக்கிடலாம். எஃப்ஐயின் மதிப்பையும் டிஐயையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா ஆறு பெருக்கல் மைனஸ் ரெண்டு மைனஸ் பன்னிரெண்டு, எட்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் எட்டு, பதினேழு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, பத்து பெருக்கல் ஒன்று பத்து, ஒன்பது பெருக்கல் ரெண்டு பதினெட்டு. அடுத்து எஃப்ஐடிஐ ஸ்கொயர் அது ரெண்டையும் பெருக்கிக்கிட்டோம்னா ஆறு பெருக்கல் நாலு இருபத்தி நாலு, எட்டு பெருக்கல் ஒன்று எட்டு, பதினேழு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, பத்து பெருக்கல் ஒன்று பத்து, ஒன்பது பெருக்கல் நாலு எனும் பொழுது மதிப்பு முப்பத்தி ஆறு. எஃப்ஐயின் கூடுதல் என்பது கேபிட்டல் எண்ணின் மதிப்பாகும். என் எஃப்ஐ மதிப்புகளை கூட்டிக்கிட்டோம்னா ஆறு ப்ளஸ் எட்டு பதினாலு, பதினாலு ப்ளஸ் பதினேழு எனும் பொழுது மதிப்பு முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று ப்ளஸ் பத்து நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்று ப்ளஸ் ஒன்பது ஐம்பது. கேபிட்டல் எண்ணின் மதிப்பு ஐம்பது. சமேஷன் எஃப்ஐடிஐ வேணும். சமேஷன் எஃப்ஐடிஐ என்பதில் நெகட்டிவ் நம்பர், அதாவது எதிர்க்குறி எண்களை முதல்ல கூட்டிக்கிட்டோம்னா மைனஸ் பன்னெண்டு மைனஸ் எட்டு எனும் பொழுது மைனஸ் இருபது. அதே போல் பாசிட்டிவ் நம்பர் ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம்னா பத்து ப்ளஸ் பதினெட்டு எனும் பொழுது இருபத்தி எட்டு. இரண்டு எண்களையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா இருபத்தி எட்டு மைனஸ் இருபது எனும் பொழுது ப்ளஸ் எட்டு, மதிப்பு ப்ளஸ் எட்டு. F I D I square summation F I D I square இந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மதிப்புகளை கூட்டுறப்ப இருபத்தி நாலு ப்ளஸ் நாலு ப்ளஸ் எட்டு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு ப்ளஸ் ஆறு பதினெட்டுக்கு எட்டு மீதி ஒன்று, ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு, மூணு ப்ளஸ் ஒன்று நாலு, நாலு ப்ளஸ் மூன்று ஏழு, எழுபத்தி எட்டு. இப்போ திட்ட விளக்கம் ஏற்கனவே சூத்திரம் எழுதிட்டோம். மதிப்புகள் ஒன்றொன்னையும் பிரதியிடலாம். திட்ட விளக்கம் sigma equal to C அகல பிரிவு இடைவெளியின் அகலத்தின் மதிப்பானது ஒன்று. சம்மேஷன் எஃப்ஐடிஐ ஸ்கொயரின் மதிப்பு எழுபத்தி எட்டு பை கேபிட்டல் என் என்பது ஐ ஐம்பது மைனஸ் சம்மேஷன் எஃப்ஐடிஐ எட்டு பை ஐம்பது ஹோல் ஸ்கொயர். இந்த மதிப்புகளை சுருக்கலாம். ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்பு தான் வரும். அப்போ ரூட்டில் எழுபத்தி எட்டு பை ஐம்பது மைனஸ் எட்டு எட்டு அறுபத்தி நாலு பை டினாமினேட்டரில் ஐம்பது பெருக்கல் ஐம்பதுன்னு ரெண்டு முறை இந்த எண்ணை எழுதிடலாம். இப்போ முதல் மதிப்பில் டினாமினேட்டரானது ஐம்பது இருக்கிறதுனால என்ன ஒரு ஐம்பது வேணுங்கிறதுனால நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் ஒரு ஐம்பதால் பெருக்கிக்கலாம். பை ஐம்பது பெருக்கல் ஐம்பது மைனஸ் அறுபத்தி நாலு பை ஐம்பது பெருக்கல் ஐம்பது. டினாமினேட்டர் சேமாக இருக்கிறனால நியூமரேட்டர் மதிப்புகளை சுருக்கிக்கலாம். எழுபத்தி எட்டு பெருக்கல் ஐம்பது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மைனஸ் அறுபத்தி நாலு பை ஐம்பது பெருக்கல் ஐம்பது. ஸ்கொயர் ரூட்டில் இந்த எண்களை கொடுக்குறோம். நியூமரேட்டர் மதிப்புகளை கழிக்கிறப்ப கிடைக்கக்கூடியது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மைனஸ் அறுபத்தி நாலு மூவாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறு. ரூட்டில் ஸ்கொயர் ரூட்டில் கொடுக்குறோம். ஐம்பது பெருக்கல் ஐம்பது வர்க்கமூலம் எடுக்கிறப்ப மதிப்பு ஐம்பது. மூவாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறுக்கு வர்க்கமூலம் எடுக்கிற நீள்வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் எடுக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது வலது பக்கம் இருந்து இரண்டு இரண்டு எண்களாக எடுத்துக்கிட்டு வரோம். முப்பத்தி எட்டில் இருக்கக்கூடிய வர்க்க எண் என்னென்னா ஆறு பெருக்கல் ஆறு முப்பத்தி ஆறு, மீதி இரண்டு. அடுத்த இரண்டு எண்களை கீழே இறக்குறோம். இரநூத்தி முப்பத்தி ஆறு. ஆறை ரெண்டால் பெருக்கிக்கிட்டோம்னா பன்னிரெண்டு. ஒரு முறை தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று பெரு ஒன்று பெருக்கல் நூற்றி இருபத்தி ஒன்று எனும் பொழுது நூற்றி இருபத்தி ஒன்று. கழிக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ஆறு மைனஸ் ஒன்று அஞ்சு, மூணு மைனஸ் ரெண்டு ஒன்று, ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. புள்ளி வச்சுட்டு இரண்டு ஜீரோக்கள் சேர்க்குறோம். ஆயிரத்தி நூற்றி பதினைந்து, அது கூட அதாவது நூற்றி பதினைந்து, நூற்றி பதினைந்தோட இரண்டு ஜீரோ சேர்க்குறோம். முதல் மதிப்பை இரண்டால் பெருக்கி எழுதுவோம். ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு, மீதி இரண்டு எண்களை அப்படியே கொடுத்துட்றோம். எத்தனை முறை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா ஒன்பது முறை கொடுக்கலாம். ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று, மீதி எட்டு, ரெண்டு ஒன்பது பதினெட்டு ப்ளஸ் எட்டு இருபத்தி ஆறு, மீதி ரெண்டு, ரெண்டு ஒன்பது பதினெட்டு ப்ளஸ் ரெண்டு இருபதுக்கு ஜீரோ, மீதி ரெண்டு, ஒரு ஒன்பது ஒன்பது ப்ளஸ் ரெண்டு மதிப்பு பதினொன்று. கழிக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது பத்து மைனஸ் ஒன்று ஒன்பது, ஒன்பது இங்கே இந்த இடத்துல இருக்கும். ஒன்பது மைனஸ் ஆறு எனும் பொழுது மூன்று, நாலு மைனஸ் ஜீரோ நாலு, பதி ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்றெல்லாம் ஜீரோவாயிடும். நானூற்றி முப்பத்தி ஒன்பது. ஸோ இந்த மதிப்போட இரண்டு ஜீரோக்களை சேர்த்துக்கிறோம். முதல் மதிப்பை ரெண்டால் பெருக்கிறப்ப ஒன்பது பெருக்கல் ரெண்டு பதினெட்டுக்கு எட்டு, மீதி ஒன்று ரெண்டோட கூட்டுறப்ப மூணு. மற்ற இரு எண்களையும் அப்படியே எழுதிக்கலாம். நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தில் இங்கே எந்த எண் கொடுக்குறப்ப நமக்கு இந்த எண்ணுக்குள்ளே வரும்னா மூன்று முறை கொடுக்கலாம். மூணு பெருக்கல் மூணு ஒன்பது, மூவெட்டு இருபத்தி நாலு, மீதி ரெண்டு, மும்மூணு ஒன்பது ப்ளஸ் ரெண்டு பதினொன்று, மீதி ஒன்று, மூ ரெண்டு ஆறு ஒன்று ஏழு, ஒரு மூணு மூணு. அப்போ புள்ளிக்கு அடுத்து ஒரு இரண்டு எண்கள் தோராயமாக கணக்கிட்டுட்டோம்னா போதும். முப்பத்தி ஏழு மூவாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறின் வர்க்கமூலம் என்னென்னா அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது மூன்று பை ஐம்பது. இந்த எண்களை கடு கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணுறோம்னா ஒரு அஞ்சால் எது வகுத்துட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சு அஞ்சு ஜீரோ கொடுத்துர்லாம். அறுவ ஆறில் ஒரு அஞ்சு மீதி ஒன்று, பதினொன்றில் ரெண்டு அஞ்சு புள்ளி மீதி ஒன்று, நாற்பத்தி ஒன்பதில் பதினொன்றில் ஒரு அஞ்சு மீதி ஒன்று, பத்தொன்பது, பத்தொன்பதில் மூவஞ்சு பதினஞ்சு மீதி நாலு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணில் எட்டு அஞ்சு நாற்பது மீதி மூணு முப்பது மீதி மூன்று புள்ளிக்கு அடுத்து ஒரு இரண்டு எண்களோட நிப்பாட்டிக்கிறோம். பன்னிரெண்டு புள்ளி மூணு எட்டு பை பத்து. ஸோ இந்த எண்ணை நம்ம சுருக்கலாம். பத்தால் வகுக்கிறப்ப வல இடது பக்கம் இருந்து ஒரு எண் வலது பக்கம் போயிடும். அப்போ ஒன்று புள்ளி ரெண்டு மூணு எட்டு. தோராயமாக இரண்டு எண்கள் மட்டும் கொடுக்குறப்ப ஒன்று புள்ளி ரெண்டு மூன்றாவது இடத்துல எட்டு இருக்கிறதுனால ஒன்று கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று புள்ளி ரெண்டு நாலு என்பது தேவையான திட்ட விலக்க மதிப்பாகும். Thank you.